நீங்கள் சேலத்தில் இருக்கீங்க, நம்ம வந்து Chennai யில் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்கும்போது கொஞ்சம் பயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். அஹ் எந்த பாயிண்ட்ல வந்து நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க ட்ரீட்மெண்ட்?
சார், ஆக்சுவலாக இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் மாதிரி. எப்படி அப்படின்னா, சார் வந்துட்டு இப்போ சொன்ன மாதிரி அவர் Chennai யில் இருக்காரு, நாங்கள் சேலத்தில் இருக்கோம். அவர் யார் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக அவர் நேரில் பார்க்குறது. அவரை வீடியோஸில் பார்த்துருக்கோம். பட் வந்துட்டு எங்கே இருக்காரு, என்ன ஏதுன்றது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இன்கேஸ் சேலம் லோக்கல்னா கூட நம்ம விசாரிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அவர் Chennai அப்படின்றப்ப வந்துட்டு நாங்கள் அந்த க அந்த எக்ஸ்டெண்டுக்கெல்லாம் நாங்கள் போகவே இல்லை. இவ்வளோ டெப்த்து நாங்கள் யோசிக்கவே கிடையாது. The first one is நான் எப்பயுமே டவுட்ஃபுல், நான் வந்துட்டு நம்ப மாட்டேன். எஸ்பெஷலி இந்த யூடியூப்ஸ் நான் நம்ப மாட்டேன். பட் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரஸ்ட்டை கொடுத்தது என்னுடைய ஹஸ்பண்ட். அவர் வந்துட்டு நல்லா அனலைஸ் பண்ணார். நிறையா பேஷண்ட்ஸ்னுடைய யார் யாருக்கெல்லாம் ஹேர் ஃபால் இருக்கும் அவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே அவர் கேட்டார். One or two in case ஃபேக்காக இருந்ததுன்னா மேபி ரிப்பிட்டேஷன் வரும். பட் ஒவ்வொருத்தரும் different age people, different variety of solutions, different hair இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் சொல்கிறப்ப நம்ம ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான் நாங்கள் பண்ணோம்.